நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன வீடியோ தாங்க. அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல கிராஸ் ப்ரீடான மாடுங்க.
பைக்கெல்லாம் நல்லாதான் இருக்குது.
மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
வளர்ப்பு நல்லா இருந்துச்சுன்னா நேரம் ஐம்பது அறுபது ரூபாய்க்கு மாடு ஐம்பது ரூபாய்க்கு
மாடு வந்து நேற்று கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ரெண்டு நாட்கள் ஆகுதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தாங்க. ரெண்டே பல், தலையீத்து கன்று மாடுங்க. நல்ல ஒரு மாடி செட்டான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஆறு ப்ளஸ் ஆறு ஒரு பன்னெண்டு லிட்டரு கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க.
திருப்பிங்க.
இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க.
வண்டி போய்க்கிட்டு
ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க.
அப்படி திருப்பிங்க சார்.
கன்று போட்டு இரண்டு நாட்கள் ஆகுதுங்க.
ஆ, அப்படியே அப்படியே
காளை கன்று போட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியே திரும்பிங்க.
இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரே all over Tamil Nadu transport facility வந்து பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.